அன்பு உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன் கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஓம் பாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ வாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தேவம் நிர்மலா ஸ்படிகா குரிதும் ஆதாரம் சர்வ வித்யானாம் கயக்ரிப முபாஸ்மகி. ஆதித்யாயச சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வோ மகேஸ்வர குரு சாஸ்தாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குரவே சர்வலோகானாம் விஷசே பவ ரோகிணாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமக. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே விண்ணவரும் ஏந்தி நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம். குருவின் திருவடியே சரணம். குருவே துணை. நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை 25-1-2025. இன்றைய கோல்சாரம். திதி ஏகாதசி 20 இரவு 8:33 மணி வரை, பின்பு துவாதசி. நட்சத்திரம் அனுஷம் காலை 7:08 மணி வரை, பின்பு கேட்டை. நாமயோகம் துருவம் பின்னிரவு 3:27 மணி வரை, பின்பு வியாகாதம். கரணம் பாலவம் இரவு 8:33 மணி வரை, பின்பு கௌலவம். நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 1, ஜீவன் அரை.
அமிர்தாதி யோகம் சித்த யோகம் இன்று முழுவதும். பாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:41 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:04 மணி. ராகு காலம் காலை 9:41 மணி முதல் 11:11 மணி வரை. யமகண்டம் மதியம் 2:11 மணி முதல் 3:41 மணி வரை. குளிகை காலம் காலை 6:41 மணி முதல் 8:11 மணி வரை. சிரார்த்த திதி ஏகாதசி. சந்திராஷ்டமம் கார்த்திகை. லக்கினம் உத்திரம் மூன்றாம் பாதத்திலும், சூரியன் திருவோணம் ஒன்றாம் பாதத்திலும், சந்திரன் கேட்டை மூன்றாம் பாதத்திலும், செவ்வாய் புனர்பூசம் மூன்றாம் பாதத்திலும், புதன் உத்திராடம் இரண்டாம் பாதத்திலும், குரு ரோஹிணி மூன்றாம் பாதத்திலும், சுக்கிரன் பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலும், சனி பூரட்டாதி ஒன்றாம் பாதத்திலும், ராகு உத்திரட்டாதி ஒன்றாம் பாதத்திலும், கேது உத்திரம் மூன்றாம் பாதத்திலும், மாந்தி சுவாதி ஒன்றாம் பாதத்திலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் குருவும் மிதுனத்தில் செவ்வாயும், கன்னியில் கேது மற்றும் லக்கணம், விருச்சகத்தில் சந்திரன் மற்றும் மாந்தி, மகரத்தில் சூரியன் மற்றும் புதன், கும்பத்தில் சுக்கிரன் மற்றும் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய வாஸ்து நேரம் காலை 10:41 மணி முதல் 11:17 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. நன்றி. உங்கள் அன்பன் ஜோதிடர் என் தங்கவேல் ஆசிரியர். சுபமஸ்து சுபமஸ்து சுபமஸ்து.